அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம எப்பவும் போல சாரீ தான் பார்க்க போகிறோம். அது என்ன சாரின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ வந்து ஃபுல்லாகவே linen cotton saree. Linen cotton saree பற்றி நான் அதிகமாக சொல்லியிருக்கேன். இந்த சாரியை பற்றி சொல்கிறேன். இது வந்து ஜாமெட்ரிக்கல் டிசைன் இருக்கும், ஃப்ளாரல் டிசைன் இருக்கும். இதோட பார்டர் வந்து சில்வர் கலர் ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இதில் நிறைய டிசைன் இருக்குது, நிறைய கலர் இருக்குது. இந்த சாரீ வித் ப்ளவுஸில் தான் வருது. ப்ளவுஸும் பல்லுவும் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன மாதிரி டிசைன் இருக்குது, என்ன கலர்லாம் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். நம்ம வீடியோ எதுக்காகனா இந்த மாதிரி சாரீ வாங்கணுங்கிறதுக்காக மட்டும் கிடையாது. என்ன மாதிரியான மெட்டீரியல் இருக்குது, என்ன மாதிரி டிசைன் வருது, கலர் காம்பினேஷன் எப்படி கொடுத்துருக்காங்க, எந்த கலர் காம்பினேஷன் பெட்டராக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து ரெண்டு நாலுலேருந்து அஞ்சு நாளைக்குள்ளே சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நம்ம மாற்றி கொடுத்துருவோம். அதுக்காக அதுக்கு வீடியோ கண்டிப்பாக வேணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரியை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது வந்து நார்த் இந்தியன்ஸ் அதிகமாக கட்டுவாங்க. அவங்க கட்டும்போது அது வெயிட்டே இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். எனக்கும் தெரியும், நானும் கட்டியிருக்கேன். அதனால் இந்த மாதிரி சாரீ வந்து நீங்கள் வேலைக்கு போகிறவங்க அதிகமாக வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸி. நார்மல் வாஷ் பண்ணி காய வச்சு அயன் பண்ணாலே போதும். இதுக்கு ஸ்டார்ச் போடணுங்கிறதெல்லாம் அவசியமே கிடையாது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி சாரீ வாங்கி வச்சுக்கலாம். கம்மி ரேட்டில் நிறைய சாரீ வச்சிங்கன்னா நீங்கள் வித விதமாக ஆஃபீஸ்க்கு போகும்போதோ இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தோ கட்டிட்டு போகலாம். இந்த சாரீ எல்லோரும் வேர் பண்ணுற மாதிரியான சாரீ தான். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.